அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் இப்போது புது பேர் உமர் அப்துல்லா, பழைய பேர் அருண் ஆண்டனி பிரசாத். நான் கிறிஸ்டியானிட்டி ஆர்ட்ஸ்லேருந்து கன்வெர்ட் ஆனவன். அப்புறம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மூன்று கடவுள் கோட்பாடுங்கிறது கிடையவே கிடையாது. ஜீசஸ்க்கு வந்து கடவுள் தன்மை இருக்குங்கிறதுலையும் எனக்கு உடன்பாடு கிடையாது. கடவுள் ஒன்று தான் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். எனக்கு சின்ன வயசுலேயே தோணும், கடவுள் வந்து இந்த உலகத்தை அழிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்லாம் நான் யோசிச்சது உண்டு. ஜீசஸ் மேலே உண்மையிலே எனக்கு கிறிஸ்தவ மதத்தில் இருக்கும்போது ஒரு வெறுப்பு தான் வந்துச்சு. எப்போ கிறிஸ்டியன் சாரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேனோ அப்போ தான் எனக்கு ஒரு ஒரு வித ஒரு அன்பு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அவர் வந்து அவர் கடவுளுக்குரிய தகுதிகள்னு சொல்லிட்டு சூரத்துல் இஹ்லாஸுங்கிற அந்த குரானில் வரக்கூடிய அந்த சூரா தான் கடவுளோட இலக்கணம் என்ன அப்படிங்கிறதே சொல்லுது. அந்த இலக்கணம் அதுதான் ஆக்சுவலாக கடவுளுக்குரிய இலக்கணம். இதுக்கு முன்னாடி இந்த அளவு தெரியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும். அந்த கடவுளுக்குரிய இலக்கணம் அப்படிங்கிறது வந்து ஜீசஸ்க்கு பொருந்தலை அப்படிங்கிறது தான் நிஜம். ஜீசஸோட வந்து பிளட்டை வந்து குடிக்கணும், அவர் நம்ம பாவம் வந்து மன்னிக்கப்படுறதுக்கு அவரோட அந்த சரீரத்தை வந்து சாப்பிடணும்னு சொல்லி இந்த அப்பம், இந்த இந்த ஒயின், கிரேப்ஸ் ஒயின்லாம் குடிக்கணும்லாம் சொல்கிறாங்க. அது அப்படி அந்த கான்செப்ட்லாம் ஆக்சுவலாக நம்புற மாதிரி இல்லை. அது ஏன் பண்ணணும்? நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா நம்ம போய் வந்து கடவுள்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கணுங்கிறது தான் கான்செப்ட். ஸோ அந்த கான்செப்ட் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பெருசாக பிடிக்கல. அப்புறம் இந்த சேம் டைம் கிறிஸ்டியானிட்டி மட்டும் இல்லை, ஹிந்துயிசம் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிவனை கும்பிட்டுட்டு இருந்தேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு பிள்ளைங்க அது இதுன்னு எதுவும் சொன்னாங்க. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. நம்மளை மாதிரி கடவுள் இருக்க மாட்டார். கடவுளுங்கிறவர் நம்ம, அதாவது அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யணும். அவர் நினைச்சா ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், நினைச்சா ஒரு விஷயத்தை அழிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் கடவுளுங்கிறது. அது வந்து ஹிந்துயிசத்தில் சொல்கிற சிவனுக்கும் பொருந்தாது, கிறிஸ்டியானிட்டியில் பொ இருக்கக்கூடிய ஜீசஸ்க்கும் பொருந்தாது. அப்புறம் இப்படி ஒவ்வொன்றா படிச்சுட்டு வரும்போது ஷிரடி சாய்பாபா அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் நான் சுஜூது பண்ணதே அவருக்கு மட்டும்தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஷிரடி சாய்பாபா அப்படிங்கிறவர் பேசிக்கலி ஒரு முஸ்லீம். அவர் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், எனக்கு இஸ்லாம் கிடைச்சதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ஃபர்ஸ்ட் வந்து ஷிரடி சாய்பாபா. சப்கா மாலிக் ஏக் அல்லா மாலிக் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார்.
அல்லாஹ் ஒருவனே, அவனை தவிர இறைவன் இல்லை, சம்திங் லைக் that அந்த மீனிங் வரும். ஸோ அண்ட் then எனக்கு I'm a big fan of A R Rahman. A R Rahman ஒரு மியூசிக் டைரக்டர். ஸோ பெரிய ஒரு மியூசிக் லவருங்கிறதுனால ஏஆர் ரஹ்மான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அடிக்கடி வந்து எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லுவார். அந்த ஷீரடி சாய்பாபா சொல்லக்கூடிய சப்கா மாலிக் ஏக் அல்லா மாலிக்னு சொல்லக்கூடிய விஷயமும் ஏஆர் ரஹ்மான் சொல்லக்கூடிய எல்லா புகழும் இறைவனுக்குங்கிற விஷயமும் ஏதோ ஒரு நேரத்தில் எனக்கு கனெக்ட் ஆகுது. டக்குன்னு நான் போய் ஜாகிர் நாயக் ஸ்பீச்சஸ் யதார்த்தமாக அந்த நேரத்தில் கேட்கும் போது எனக்கு அவர் எந்த கேள்வி கேட்டாலும் கரெக்டாக பதில் பேசும்போது நான் தேடின விஷயம் இதுதான், இவர் பேசுகிறதான் கரெக்ட் அப்படிங்கிறத மட்டும் என்னால் தெளிவாக புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் முன்னாள் தவ்ஹீத் ஜமாத் ஃபவுண்டர் பிஜே அவங்க அவங்களோட பயான் நிறைய கேட்க ஆரம்பித்தேன். நான் தேடின அந்த மார்க்கம் அப்படிங்கிறது இஸ்லாம் தான் அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நிறையா படித்தேன், நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன், நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இஸ்லாத்துக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிறது கிறிஸ்டியானிட்டி மட்டும்தான் ஹிந்துயிசத்தை விட. ஏன்னா ஆனால் கிறிஸ்டின்ஸ்குள்ள நிறைய வந்து அந்த ஈகோ பார்க்குறாங்க. லைக் எங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்காங்க, எங்களுக்கு ஒரு ஹோலி புக் இருக்குது, எங்களுக்கு ஒரு ரிலீஜன் இருக்குது, நாங்கள் ஏன் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. ப்ராப்பராக பைபிளை படித்து ஜீசஸ் யாருங்கிறத வந்து ஃபாலோ பண்ணோம், ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னாலே அவர் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். மோஸ்ட்லி பாஸ்டர்ஸ் அண்ட் ஃபாதர்ஸ் வந்து அந்த தாடி வைக்க மாட்டாங்க. ட்ரெண்ட் அப்படி இருக்கிறனால தாடி வைக்கலாம், பட் ஜீசஸ் தாடி வச்சுருப்பாங்க. தாடி வைக்கிறவங்க முஸ்லீம். இன்னொரு லாஜிக், ஜீசஸ்க்கு வந்து விருத்த சேதனம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் பைபிள்லேயே இருக்குது. விருத்த சேதனம்ங்கிறது சுன்னத்து. ஸோ தாடி வச்சிருக்கிறாங்க, சுன்னத் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க முஸ்லீம். அப்போ ஜீசஸ் முஸ்லீம் சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க வடிக்க அந்த செய்யக்கூடிய அந்த சிலையே வந்து தாடி இருக்கும். ஸோ அவங்க முஸ்லீம்களுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம். இன்னொன்று, அவங்க அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய மேரி, அவங்க புர்கா போட்டிருப்பாங்க. அவங்க படிக்கக்கூடிய அந்த சிலையே வந்து புர்கா போட்ட மாதிரி தான் இருக்கும். அப்போது சர்ச்சுக்குள்ளே போனதுக்கப்புறம் கிறிஸ்டின்ஸ் வந்து முக்காடு போட்டுக்கிறாங்க. ஸோ சர்ச்சுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கிறிஸ்டின்ஸ் முக்காடு போட்டுக்கிறாங்க. அந்த முக்காடை எப்பயுமே போட்டிருக்கிற மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து முஸ்லீம் சொன்னால் மட்டும் நம்ப மாட்டுறாங்க. அது என்ன லாஜிக்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. இவங்க செய்கிற சிலை கூட அப்படித்தானே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு கிறிஸ்டின் இல்லை முஸ்லீம் அப்படிங்கிறது மட்டும் தெளிவாகுது. அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசினா பேசிட்டே இருக்கலாம். அப்புறம் அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக விளங்கி வரணும் அப்படின்னா ஒவ்வொரு ரிலீஜனுமே ஃபாலோ பண்ணி எல்லாத்தையுமே படித்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஒரே கடவுள் கோட்பாடுங்கிற தெளிவாக விளங்கிட்டு உள்ளே வரணும். அப்போ தான் இஸ்லாத்துக்கு உள்ளே வரதை விட முக்கியமான விஷயம் சர்வை பண்ணுறது. இஸ்லாத்தை சர்வை பண்ணுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருப்பு கங்கை கையில் வச்சிருக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் ஒன்று சொல்லியிருப்பாங்க, ஒரு ஹதீஸ் அந்த மாதிரி. ஏன்னா இங்கே எக்கச்சக்க சோதனைகள் இருக்குது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு இஸ்லாத்தை ப்ராப்பராக விளங்கி அதோட பேஸ் தெரிஞ்சு உள்ளே வரணும். பட் இஸ்லாம் மட்டும்தான் உண்மையான மார்க்கம். இதை நான் சரியாக விளங்கிக்கிட்டேன். ஸோ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.